ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய எல்லார் வீடுகள்லையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல்லி என்ற ஒரு இதுவானது இருக்கும். ஸோ பல்லி சொல்லக்கூடிய பலன்கள், வீட்டில் பல்லி கத்துனால் என்ன பலன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாதவங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் பல்லி கத்துறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ பல்லி அப்படிங்கிறது சாதாரணமாக நாம் நினைக்கிறோம். ஆனால் சாதாரணமாக பல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டில் இருக்கிறதில்ல. வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகளுக்கு பின்னாடி நிறைய காரணங்களும் நிறைய ரகசியங்களும் இருக்குது. அது இருக்கக்கூடிய இருப்பிடம், அது கத்தக்கூடிய அந்த கத்து, அது நம்ம மேலே பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் பின்னாடியும் நிறைய ரகசியங்களும் காரணங்களும் இருக்குது. அதை நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது தான் அதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து நாம் தெரிஞ்சுக்க முடியும். நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல்லி ஏன் கத்துது, ஏன் இந்த திசையில் இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாமல் இருக்கிறவங்களாம் இன்னைக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பல்லி கத்துறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா ரகசியங்களுமே தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவில் பல்லி சொல்லக்கூடிய பலனை தான் முழுசாக பார்க்க போகிறோம். சாதாரண ஒரு பல்லிக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியம் மூட்டுற அளவுக்கு பல அரிய வகையான தாள்களை பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஆதி காலத்தில் முன்னோர்கள் உணர்ந்து அவங்க பலனடைஞ்சதோட அடிப்படையில் தான் இதெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது கண்டிப்பாக வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பல்லிக்கு பின்னாடி இருக்குது அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இனி பல்லி வந்து உங்கள் வீட்டில் என்ன பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி, இது மாதிரியெல்லாம் நடந்தால் இப்போ இதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு இனி கவனமாக இருங்க. வாங்க, வீட்டில் பல்லி கத்துனால் என்ன பலன்கிறத இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கடவுளின் செய்தியாளன், கடவுளுடைய தூதுவனாக பல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்கப்படுது. கடவுளுடைய செய்தியாளன், கடவுளுடைய தூதுவனான பல்லி மூலம் கடவுள் நமக்கு நடக்க இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை முன்கூட்டியே கூறுவார் என்பதுதான் ஒரு உண்மையாக சொல்லப்படுது. அதை அறிந்து நாம முறையாக செயல்பட்டால் நன்மையின் பலன்களையும் தீமைகள் நம்மை அண்டாமலும் நம் நம்மை காத்து கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்படுது. பல்லி எழுப்பக்கூடிய சத்தத்தை வைத்து கூட நல்லது மற்றும் கெட்டதை வந்து நிறைய கணிச்சிருக்கப்படுது. அப்படி கணிச்சிருக்கப்படக்கூடிய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். பல்லி எழுப்பக்கூடிய சத்தங்களுடைய வகைகளும் பலன்களும் என்னங்கிறத இப்போ நாம் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். எல்லாத்தையுமே வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி அதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் பல்லி உங்கள் வீட்டில் சத்தமிடுறதெல்லாம் பார்த்துக்கோங்க. பல்லியானது நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் வெறும் ஒரே ஒரு முறை சத்தம் எழுப்பினால் அப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு துன்பம் உண்டாகும். அதனால் பல்லி ஒரே ஒரு முறை மட்டும் சத்தம் எழுப்பிட்டு அதுக்கப்புறம் சத்தம் எழுப்புனா ரொம்ப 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 ஜாக்கிரதையாக அந்த டைம் இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அதே பள்ளியானது ஒரு முறை மட்டும் இல்லாமல் ரெண்டு முறை சத்தம் எழுப்பினால் தனலாபம் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, டக்குன்னு பள்ளியானது அவங்களுடைய சத்தம் ரெண்டு முறை போட்டுட்டாங்கன்னா கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுங்க. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா அதில் தனலாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டு மடங்காக கிடைக்கும். அதே பள்ளியானது தொடர்ந்து மூன்று முறை சத்தம் எழுப்பினால் மரண செய்தி வரும். அதனால் மூன்று முறை சத்தம் எழுப்பும்போது கொஞ்சம் நாம் பயந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ பயம் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளால் இருக்க முடியாது. ஸோ மூன்று முறை சத்தம் எழுப்புனா ஏதோ ஒன்று வரப்போகுது அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் பள்ளியானது நான்கு முறை தொடர்ந்து சத்தம் எழுப்பினால் சௌபாக்கியம் உண்டாகும். நீங்கள் இப்போ திருமண வரன்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒன்று ஜாதகத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாலு முறை பள்ளி அந்த டைமில் சத்தம் எழுப்பினா நீங்கள் யோசிக்காம முடிவுகள் வந்து பண்ணிருங்க. அதாவது நாம் இப்போ இதை ஓகே பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுகள் வந்து பண்ணுங்க. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா சௌபாக்கியம் உங்களுக்கும் உண்டாகும். அதே பள்ளியானது ஐந்து முறை சத்தம் எழுப்பினால் அதுவும் வந்து சௌபாக்கியத்தை தான் வந்து குறிப்போம். அதனால் பிரச்சனை கிடையாது. பள்ளியானது ஆறு முறை சத்தம் எழுப்பினால்தான் பீடை உண்டாகும். அதனால் நீங்கள் பண்ணக்கூடிய நல்ல காரியங்கள்ல ஆறு முறை சத்தம் எழுப்புனா எதையும் யோசிக்காதீங்க, அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைத்துடுங்க. அதே பள்ளியானது ஏழு மற்றும் எட்டு முறை சத்தம் எழுப்பினால் அகமகிழ்வு வந்து உண்டாகும். அந்த மாதிரி சத்தம் எழுப்பும்போது அது நல்லதான், பிரச்சனை கிடையாது. ஸோ இப்படி பள்ளியானது இத்தனை முறை சத்தனை எழுப்புறதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குங்க. இது நம்மள நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறதுனால தான் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதையுமே வந்து பொருட்படுத்தாமல் நாம் பாட்டு நம்ம வேலைகளை பார்க்குறோம். ஆனால் இதெல்லாம் நாம் பார்க்கும்போது பள்ளி எழுப்பக்கூடிய சத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இவ்வளோ பலன்களை வந்து கொண்டிருக்கு. நம்ம அனைவரது வீட்லையும் பள்ளி நிச்சயமாக இருக்கும். எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி சத்தை எழுப்புறதை நாம் சாதாரணமாக விட்டுறோம். ஆனால் இந்த மாதிரி சத்தை எழுப்புறதுக்கு பின்னாடி இவ்வளவு ரகசியங்கள் இருக்குது. அதே போல் எதிர்பாராத விதமாக பள்ளி இப்போ நாம் இருக்கக்கூடிய இதில் வந்து நம் மீது விழுவதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டு. சத்தம் எழுப்புறது மட்டும் இல்லாமல் டக்குன்னு நம்ம மேலே விழுவதும் உண்டு. அதனால் பயம் கொள்ள தேவையில்லை. பள்ளி எழுப்பக்கூடிய சத்தத்தை வைத்து கூட நல்லது மற்றது கெட்டதை வந்து கணிக்கிறது போல் பள்ளி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம மேலே விழுறதுலேயும் வந்து நல்லது கெட்டது இருக்குது. அதே போல் எந்த திசையிலிருந்து பள்ளி சத்தம் எழுப்பினால் என்ன பலன் என்பது கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது என்னங்கிறதையும் இப்போ நான் ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
வடக்கு திசையில் பல்லி சத்தமிட்டால் என்ன பலன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. பள்ளியானது வாயு மூலையான வடக்கு திசையிலிருந்து சத்தமிட்டால் உங்கள் வீட்டை தேடி சுப செய்தி வந்து நோக்கி வருது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதே போல் சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும் என்பதும் வந்து சொல்லப்படுது. அதனால் வடக்கு திசையை நோக்கி பல்லி வந்து சத்தமிட்டுருச்சுன்னா ஒரு முறையோ ரெண்டு முறையோ எத்தனை முறை சத்தமிட்டாலும் அந்த திசையில் உங்களுக்கு நல்லது தான், அதில் எதுவும் வந்து பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி அந்த திசையை நோக்கி சத்தம் வந்ததுனாவே வீட்டை தேடி சுப செய்தி வரப்போது, அதே போல் சுப நிகழ்ச்சிகள் வந்து வீட்டில் நடக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் கிழக்கு திசையில நோக்கி பல்லி சத்தமிட்டால் அப்போ என்ன பலன் தெரியுமான்னு நோட் பண்ணிக்கோங்க. பள்ளியானது கிழக்கு திசையிலிருந்து சத்தமிட்டால் நல்லது கிடையாது. இதனால் நம்ம மனதில் தேவையற்ற பயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரக்கூடும். அதனால் நாம் கொஞ்சம் கிழக்கு திசையில நோக்கி பல்லி சத்தம் போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கெட்ட செய்திகள் வரும். குடும்பத்தில் குடும்ப தலைவனுக்கோ தலைவிக்கோ தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். அதனால் கிழக்கு திசையில் பல்லி சத்தமிட்டால் உடனே அந்த திசையிலிருந்து பள்ளியை துரத்தி விடுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதே வடகிழக்கு திசையில் பல்லி சத்தமிட்டால் என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. பள்ளியானது வடகிழக்கு திசையிலிருந்து சத்தமிட்டால் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்யக்கூடிய இடத்துல இடையூறு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணங்களால் சிக்கல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. விபத்து ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. எனவே வடகிழக்கு திசையில் நீங்கள் போகும்போது பல்லி எச்சரிக்கை விட்டுருச்சுனாவே முன்னெச்சரிக்கையோடு இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே வடமேற்கு திசையில் பல்லி சத்தமிட்டால் என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. வடமேற்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிட்டால் இறையருள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் பணவரவு அதிகரிக்க முதலீடெல்லாம் செய்யலாம். உறவினர் வருகைகள்லாம் இருக்கும், நற்செய்தியும் உண்டாகும். வீட்டில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகிழ்ச்சி பெருகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ வடமேற்கு திசையில் பல்லி சத்தமிட்டதுன்னா பயப்படவே தேவையில்லை. இது தென்கிழக்கு திசையில் பல்லி சத்தமிட்டா என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. தென்கிழக்கு திசையில் பல்லி சத்தமிட்டால் புதிதாக வீட்டிற்கு வரக்கூடிய பெண்களால் குடும்ப தகராறு உண்டாகும். குடும்பத்தில் பிரச்சனை உண்டாகும். பெண்களுக்கு உடல்நல பாதிப்பும் உண்டாகும். ஸோ இந்த திசையில் பல்லி சத்தமிட்டால் கொஞ்சம் கவலைக்கிடமான இதுதான். இதே தென்மேற்கு திசையில் பல்லி சத்தமிட்டால் என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. தென்மேற்கு திசைனா பல்லி சத்தமிட்டால் வீட்டிற்கு உறவினர் வருவாங்கன்னு அர்த்தம். அவர்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ தென்மேற்கு திசைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நல்லது தான். இதே தெற்கு திசையில் பல்லி சத்தமிட்டால் என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. தெற்கு திசையில் பல்லி சத்தமிட்டால் வீட்டில் சுப நிகழ்ச்சி குறித்த பேச்சு வந்து தொடங்கலாம். சுப நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் பேச்சு தொடங்குனீங்கன்னா நல்லபடியாக நடக்கும். நன்மை தரக்கூடிய விஷயம்தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதே தெற்கு மற்றும் வடக்குல இரண்டுமே பள்ளிகள் சத்தமிட்டால் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, தெற்கு மற்றும் வடக்குல இரண்டு பள்ளிகளும் சத்தமிட்டால் தொழில நஷ்டம் உண்டாகும். அப்போ முதலீடு வந்து செய்யக்கூடாது. வீட்டில் உள்ள ஆண்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணவிரயமும் உண்டாகும். அதனால் அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். இப்படி வீட்டுடைய திசையில் பல்லி சத்தமிடுறதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒரு பள்ளிக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் சொல்லலாம். இந்த வீடியோ ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பத்தாது. ஸோ மெயினாக எந்த திசை எந்த மாதிரி சத்தமிட்டால் எப்படி பலன் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் இனி ஒரு ஜாதகம் மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணால் கூட போதுமானது. ஸோ பள்ளிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஜோதிட தாள்களை இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கணும், அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அந்த அப்டேட்டான வீடியோக்களை தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.